கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம். நாமெல்லாம் இப்போ வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இங்கு விவசாயிகள் கண்காட்சி கருத்தரங்கம் மற்றும் பொருட்காட்சிகள் எல்லாம் நடத்தினார்கள். அதனால வந்து நம்ம விவசாயிகள் எல்லாம் வந்து அதை பார்த்து எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம், அதை வந்து எவ்விதமாக பயன்படுத்தி நம்ம விவசாயத்தை முயற்சிக்கலாம் என்று கருத்தரங்கத்தில் நாமெல்லாம் கலந்து கொண்டோம். அதனால வந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை என்ன கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்களை ஏமாத்துவாங்க. ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல விதத்துல ஏவாசம் வந்து இருக்காங்க. இருந்தாலும் அதை வந்து நீங்க பயன்படுத்தி பயன்படுத்துறதுக்கு என்ன மாதிரி ஆளுகளை தெரிஞ்சு இந்த மாதிரி கண்காட்சிகளை பயன்படுத்தி நீங்களும் பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம். நான் வந்து நெடுசாலை கிராமத்தை சேர்ந்த கே பி பெரியண்ணன் ஆகிய நான் தமிழக விவசாயிகள் சங்கம் மாவட்ட செயலாளர் பேசுறேன். நான் என்ன சொல்றேன்னா, நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து ராகி கொள்முதல் இல்லைன்னு சொல்லி நான் வந்து மாவட்ட ஆட்சியரும் வேளாண்மை இணை இயக்குனர் அவர்களை வச்சு இந்த ராகி கொள்முதல் நிலையத்தை ஓபன் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டேன். அதனால வந்து என்னுடைய கோரிக்கையின் பேர்ல மாவட்ட ஆட்சியரும் ஜேடி வந்து பச்சையப்பன் அவர்களும் இந்த கொள்முதல் நிலையத்தை ஓபன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து அதனால வந்து இவர்கள் வந்து சொன்னது பேர்ல எங்கள் ஏரியாவில் வந்து ஒசூர் ஏரியா மற்றும் டெய்னிக்கோட்டை ஏரியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களை விட வட்டாரங்களை விட எங்க ஏரியாவில் வந்து அதிக அளவுல ராகி கொள்முதல் பண்ண அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்தது வந்து ஆயிரம் டன் அளவுக்கு கொள்முதல் செய்யக்கூடிய நிலைமை இருக்கும் என்று நான் கூறினேன். அதுக்கு மாவட்ட ஆட்சியரும் ஜேடியை வந்து பச்சையப்பன் அவர்களும் இதை உடனே ஆரம்பிக்கணும்னு சொல்லி என்னுடைய தலைமையில உடனே ஆரம்பிக்க இந்த மாதம் வந்து அஞ்சாம் தேதி வந்து ஓபன் பண்ணோம். அதுல வந்து சிட்டா அடங்கல், Aadhaar card, bank book xerox, அதாவது தருமபுரி மத்திய கூட்டுறவு வங்கியை தவிர மற்ற வங்கிகளுடைய கணக்குகளை வச்சு அதுக்கு உண்டான பணத்தை வந்து அந்த வங்கிக்கு செலுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கேன். அதனால உடனடியா வந்து நாங்களும் வந்து ராகி வந்து நான் சொல்ற மாதிரி வந்து சிட்டா அடங்கல், ஆதார் கார்டு, பாஸ்புக்குகளை எடுத்துட்டு போயிட்டு குறைஞ்சது வந்து ஒன்பது மூட்டை நானூத்தி ஐம்பது கிலோ அதை வந்து கொண்டு போய் நீங்க வந்து ராகி சாம்பிள் பார்த்துட்டு பதினோரு பர்சன்ட் ஈரப்பதம் பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க. உடனே வந்து அவங்க உங்களுடைய இதை வந்து கணக்கில் ஏற்றுவாங்க. அதை வந்து பிஏ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. பண்ண பின்னாடி உங்களுக்கு வந்து உங்க ராகியை கொண்டாந்து போட்ட பின்னாடி அவங்க ரெக்கமெண்ட் பண்ண பின்னாடி ராகியை கொண்டாந்து போட்ட பின்னாடி பணத்தை வந்து மூணு நாள்ல கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் போட்டேன் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு கிலோ. எனக்கு மூணே நாள்ல பணம் வந்துருச்சு. மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு. எல்லாம் பெருமையோட இருக்கிறாங்க. அதனால நீங்களும் தாங்களும் வந்து இந்த மாதிரி இந்த வருஷம் நீங்க ராகி வந்து அங்க போட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து அடுத்த வருஷம் ஐம்பது ரூபாய்க்கு வரக்கூடிய நிலைமை இருக்கு. ராகி வந்து விளையறதுக்கு நீங்க ஊக்குவித்து ராகி கொள்முதல் செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஏரியா வந்து பெருமைப்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ராகி கொள்முதல் வந்து முதல்ல வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து போடிச்சிப்பள்ளி, அஞ்செட்டி, பேரிகை, பாகலூர் இந்த சங்கங்கள் தான் வந்து சிவில் சப்ளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிருந்துச்சு. இதை வந்து நான் கேட்டேன், ஏன் அங்க மாத்திரம் செய்யறீங்க, எங்க ஏரியாவில கொள்முதல் செஞ்சா பரவாயில்ல, அதனால வந்து இங்க வந்து ஒரு டிபிசி சிவில் சப்ளை பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கினேன். இதுக்கு முன்னாடி வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. உத்தனப்பள்ளி, போடிச்சப்பள்ளி, அஞ்செட்டி, தளி இதெல்லாம் பூரா கம்ப்ளீட்டா கொள்முதல் செஞ்சிருந்தாங்க. முன்ன நாற்பத்தி மூணு ரூபாய்க்கே செஞ்சாங்க. ஆனா நம்ம ஆளுங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கல. ஆனா இப்போ வந்து இது வந்து நம்மளுக்கும் வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக விவசாயிகள் வந்து அந்த நாற்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கிறது பெரிய கஷ்டம். ஆனா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதனால வந்து நான் இதை வந்து செஞ்சதுனால எல்லாரும் பெருமைப்படுறாங்க. நம்ம ஏரியாவில் வந்து ராகி வந்து எல்லாரும் வந்து இந்த டிபிசியில வந்து சிவில் சப்ளை நம்ம கொள்முதல் பண்றாங்க. ஏன்னா சொசைட்டி கொள்முதல் பண்றல சொசைட்டில ஏன்னா நீங்க போட்டீங்கன்னா அந்த பணத்தை வந்து அவங்க பிடிச்சிக்கிறான்னு வந்து நினைக்கவே நினைக்காது. உங்களுடைய அக்கௌண்ட்டு வேற அக்கௌண்ட்டு கொடுத்து நீங்க ராகியை போடணும்னு சொல்லி கேட்டுக்கொடுங்க.
எந்த ஏரியாங்க நீங்க சொல்றது இப்போ?
நான் வேண்மொழி
இல்லையா, இப்போ வந்து கொள்முதல் பண்ற ஏரியா எது?
குப்பச்சிப்பாறை,
சரிங்க, இப்போ வந்து எத்தனை ஏரியால இருந்து எடுக்கலாம்? எந்தெந்த ஏரியா ஏரியா?
அதாவது கிருஷ்ணகிரி ஒன்றியம், கிருஷ்ணகிரி தாலுக்கு, வேப்பமல்லி ஒன்றியம், இந்த மூணு ஏரியாவும் வந்து இதே இடத்துல கொள்முதல் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க.
சரிங்க ஐயா, மற்ற மாநிலங்க எதுவுமே இல்லை, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம்
மற்ற மாநிலத்துல வந்து ஏற்கனவே வந்து கர்நாடக மாநிலத்துல வந்து இதே மாதிரி ராகி கொள்முதல் செஞ்சு அவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செஞ்சு
பயண பயன் பயன் அடைஞ்சிட்டாங்க.
நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு மூலியமா கொள்முதல் செஞ்சு அவங்கள வந்து நம்ம மாதிரி நியாய விலை கடைகளுக்கு கொடுத்து அவங்க விற்பனை செய்யறாங்க. இலவசமா தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இவங்க நம்ம கொடுக்குறோம். நம்ம ராகியை பார்த்துட்டா அவங்களும் நிறைய சர்க்கரை வியாதி, இந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லா இதுக்கும் இது பயன்பாடுதுன்னு சொல்லி நம்ம ஏரியாவை கொள்முதல் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தவிர வேற மாவட்டத்துல எங்க ராகி கொள்முதல் கிடையாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நன்றி. சரி, நன்றிங்க ஐயா.
நன்றி.
சரி.